அனைவருக்கும் வணக்கம். பெண்களை பொறுத்தவரையில் பெற்றோர் வீட்டிலும் சரி, புகுந்த வீட்டிலும் சரி, செல்லும் இடங்களிலும் நல்லவர்களே. அவர்கள் நல்லவர்களாக குடும்பம் நடத்துவதும் அடங்கா பிடாரியாக மாறுவதும் ஆண்களின் ஜாதக அமைப்பே, அதாவது கணவர்களின் ஜாதகம்தான் காரணம் என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களை குறை சொல்வதை தவிர்த்து ஆணின் ஜாதகத்தை தீர்க்கமாக ஆய்வு செய்ய வேண்டும். ஒரு ஆணின் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான், சனி பகவான், ராகு பகவான் இவர்களில் யாரேனும் சுக்கிர பகவானுடன் கூடியிருந்தாலும் அல்லது லக்கணத்திற்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்திற்கு உரிய அதிபதியுடன் கூடினாலும் அல்லது பார்த்தாலும் அவருக்கு வந்த நல்ல மனைவியும் அடங்கா பிடாரி மனைவியாக மாறிவிடுவார். மேலும் கணவனின் சொல்படி கேட்காதவளாகவும் மாறிவிடுவார். நல்ல ஜாதகம் அமைந்த பெண் இப்படி மாறிவிட்டாரே என்று பெண் பிள்ளையை பெற்றவர்கள் வருந்துவார்கள். ஆனால் மணமகன் வீட்டார் மருமகள் மீது மட்டும் குறை சொல்வார்கள். தன் மகனுக்கு அவரது ஜாதகத்தில் அடங்காப்பிடாரி மனைவி தோஷம் உள்ளதை மறந்தும் விடுவார்கள், மறுத்தும் விடுவார்கள். எனவே தனது மனைவி முரண்டு பிடித்து பேசினால் தனது ஜாதகத்தில் குறை ஏதும் இருக்க வாய்ப்புள்ளது என்பதை ஆண் உணர்ந்து, அதாவது கணவன் உணர்ந்து, அதற்கு கீழ்கண்ட நாம் கூறும் எளிய பரிகார முறையை செய்து கொண்டால் தனக்குள்ள அடங்காப்பிடாரி மனைவி தோஷம் மாறிவிடும் என்பதை நீங்கள் புரிந்து நாம் கூறும் எளிய பரிகார முறையை செய்து நல்ல குடும்ப வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டுகிறேன். ஆண் ஜாதகர்கள் தனக்குள்ள அடங்கா பிடாரி மனைவி தோஷம் மாற ஜாதகர்கள் முறையிட்டு வேண்டிட வேண்டிய ஆலயம் காளி கோவில். எனவே மேற்படி தோஷம் உள்ளவர்கள் தங்களது ஊருக்கு அருகிலுள்ள காளி கோவில் சென்று வேண்ட வேண்டும். வேண்டும் போது காளிதாயே, எனக்குள்ள அடங்கா பிடாரி மனைவியை அடையும் தோஷம் மாற வேண்டும் என்று வேண்ட வேண்டும். தொடர்ந்து வேண்டிட வேண்டும். ஒன்பதாவது வாரம் முடிவதற்குள் உங்கள் மனைவியின் குணம் மாறிவிடும். குடும்பத்தில் அமைதியும் நிலவும். மேலும் அடங்கா பிடாரி மனைவியை அடையும் தோஷம் உள்ள ஜாதகர்கள் தங்கள் மனைவியின் குணம் மாற வேண்டும் என்று காளிகோவில் சென்று வேண்டி வந்தால் மனைவிக்கு அடங்கா பிடாரி குணம் வரவே வராது. கிராமத்திலும் நகரத்திலும் எல்லா இடங்களிலும் காளி கோவில் உள்ளது. எனவே அடங்கா பிடாரி தோஷம் உள்ளவர்கள் ஆலயத்தில் என்னையும் என் மனைவியையும் ஒற்றுமையாக வாழவும் எனது தோஷம் என் மனைவிக்கு வராமலும் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். தங்களுக்குள்ள அடங்காப்பிடாரி மனைவியை அடையும் தோஷம் மாறிவிடும். வரும் மனைவியும் நல்ல மனைவியாக இருந்து விடுவார். அதனால் உங்கள் வாழ்க்கையும் மிகவும் சிரமமின்றி தெளிவாக அமைந்துவிடும். மேலும் பொதுவாகவே ஆண் பெண் இருவர் ஜாதகப்படியும் திருமணம் செய்யும்போது பொருத்தம் பார்ப்பார்கள். அப்படி பொருத்தம் பார்க்கும்போது மேற்படி நாம் கூறிய ஜாதக கிரக நிலைகள் உள்ளதா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். அப்படி இருந்தால் இதற்கான பரிகாரங்களை செய்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஒரு சில பெண்களுக்கோ ஆண்களுக்கோ காலச்சக்கரம், அதாவது காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடு மேச முதல் ஏழு எட்டு ரெண்டு, மேசத்திலிருந்து ரெண்டாவது வீடு ரிஷபம், மேசத்திலிருந்து ஏழாவது வீடு துலாம், மேசத்திலிருந்து எட்டாவது வீடு விருச்சகம். இந்த மூன்று இடங்களில் குறிப்பாக செவ்வாய் உள்ளதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அந்த மூன்று இடங்களில் ஏதாவது ஒன்றில் தங்களுக்கு செவ்வாய் கிரகம் இருந்தால் அந்த மூன்று இடத்தில் இல்லாத பெண்களையோ ஆண்களையோ இது போன்ற ஜாதகர்கள் திருமணம் செய்தால் கட்டாயமாக குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு குடும்ப பிரிவினை நிச்சயமாக நூறு சதவீதம் ஏற்பட்டுவிடும். அப்புறம் எல்லாரும் சொல்லுவாங்க, ஜாதகம் பார்த்தீங்களா, பொருத்தம் பார்த்தீங்களா? ஆ எல்லாம் பார்த்தேன். கோயிலில் போய் வாக்கு வச்சு கேட்டிங்களா? ஆ வாக்கு வட்டு கேட்டா. பிரிச்சாச்சா? பிரிச்சாச்சு. இப்போ இப்படி இருக்கும். இதனால் நீ எத்தனை கல்யாணம் முடிச்சாலும் இந்த மாதிரி கிரக நிலையில் வச்சுட்டு திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு திருப்தியை தராது. இவ்வாறு இருப்பவர்கள் நாம் கூறியபடி ஜாதக பொருத்தங்களை தெளிவாக பார்த்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தால் செவ்வாய்க்கான பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். ராகு கேது சனியுடன் அல்லது தவறான கிரகத்துடன் அல்லது தவறான நட்சத்திரத்தில் ஏழாம் இடத்து அதிபதியோ சுக்கிரனோ இருந்தால் அதற்கான பரிகாரங்களை செய்து மன வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்கள். எனவே இந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.